வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
வணக்கம். அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு இடிஜி சர்வே நிறுவனம் ஒரு சர்வே நடத்திருக்காங்க. அண்ணாமலை அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்ட்டு ஒரு சர்வே நடத்திருக்காங்க. இடிஜி சர்வே அப்படின்னாலே இப்போ நேஷன் வைடு பார்த்தோம்னா டைம்ஸ் now இன்னும் நிறையா ரெனவுண்ட் சேனல்ஸோட ஒன்றா சேர்ந்து இந்த இடிஜி சர்வே நிறுவனமானது கருத்து கணிப்பு எடுத்துட்டு வராங்க. அண்ணாமலை அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு கோயம்புத்தூர்ல எப்படி இருக்கு அப்படின்னா டக்குன்னு பிரேக் பண்ணிடுறேன், நல்லாவே வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கொடுத்த கால்குலேஷன் படி நாற்பத்தி நாலு சதவீத மக்கள் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு அண்ணாமலை அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் செகண்டா இருக்கக்கூடியது இருபத்தி ஏழு சதவீதம் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கோயம்புத்தூர் மக்கள். நாற்பத்தி நாலு எங்க இருக்கு, இருபத்தி ஏழு எங்க இருக்கு, ஒரு மேசிவ் டிஃபரன்ஸ் ரெண்டு பேருக்கும் நல்லா பார்க்க முடியுது. எனக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்றால், மூன்றாவதா இருக்கக்கூடிய கட்சி எதுன்னு பார்த்தோம்னா நாம் தமிழர். நாம் தமிழருக்கு ஒன்பது சதவீத வாக்கு, சிங்கை ராமச்சந்திரனுக்கு எட்டு சதவீத வாக்கு, அதிமுக வேட்பாளருக்கு வெறும் எட்டு சதவீத வாக்கு. கோயம்புத்தூர் போன்ற கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்கக்கூடிய அந்த பகுதியிலேயே எட்டு சதவீதம் தானா அப்படின்னு நம்மளை கொஞ்சம் யோசிக்க வைக்குது. இது ஒரே ஒரு பாயிண்ட் தான் ரொம்ப நெருடுது, ஒரு நெருடல் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்டா எப்படி சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கு வெறும் எட்டு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நினைக்க தோணுது. பட் இவங்க என்ன நடத்திருக்காங்களோ சர்வே, அதை அப்படியே உங்கள்ட்ட ரிப்போர்ட் பண்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்றோம். அவங்க ஒரு சில அப்சர்வேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த Coimbatore Lok Sabha constituency, the Bharatiya Janata Party candidate is currently leading ahead of the Dravida Munnetra Kazhagam candidate. The increasing popularity and remarkable journey of K. Annamalai seem to be playing a pivotal role, giving him a distinct advantage uh, in the ongoing elections. அப்படின்னு சொல்லிட்டு margin of errors plus or minus three percent மட்டும் தான் மார்ஜின் ஆஃப் எரர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடிஜி சர்வே போன்ற ஒரு நிறுவனம் அவர்களுடைய கிரெடிபிலிட்டியை ஸ்டேக்ல வச்சு இது மாதிரி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இவ்வளவு கம்மியா கொடுப்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதி, கோயம்புத்தூர் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதி எது என்னென்னு பார்த்தோம்னா சூலூர், சிங்காநல்லூர், பல்லடம், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் நார்த் மற்றும் கோயம்புத்தூர் சவுத். இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளை அடக்கியதுதான் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக அவர்களுடைய கருத்து கணிப்பை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அப்படி முதல் தொகுதியாக, முதல் சட்டமன்ற தொகுதியாக சூலூர் சட்டமன்ற தொகுதியில நாற்பத்தி மூன்று சதவீத மக்கள் அண்ணாமலை அவர்களுக்கு தான் ஓட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி எட்டு சதவீத மக்கள் திமுக வேட்பாளரான கணபதி ராஜ்குமாருக்கு சொல்லியிருக்காங்க. பத்து பேர் அதர்ஸ் வேற ஏதாவது கட்சிக்கு, இன்னும் பத்து பேர் நாம் தமிழர் அந்த வேட்பாளருக்கு என்றும், ஒன்பது சதவீத மக்கள் அதிமுக தான், சிங்கை ராமச்சந்திரன் தான் என்று ஒன்பது சதவீத மக்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது வியக்க வைக்கிறது. அடுத்து வரக்கூடிய சிங்காநல்லூர், சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி தான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுலயே சட்டமன்ற தொகுதி வாரியாக ரிசல்ட்ஸ் கவுண்ட் பண்ணோம்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ்ல சட்டமன்ற தொகுதி வாரியாக நீங்க இந்த எலெக்ஷன்ஸ் எடுத்து இந்த ரிசல்ட்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல தெரியும் அசம்பிளி செக்மெண்ட்ஸ்ல லீடிங்ல இருந்தது பிஜேபி தான் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே. அப்படியே சிங்காநல்லூர்ல இப்பொழுது நாற்பத்தி ஓரு சதவீத வாக்குகளை பெற்று அண்ணாமலை அவர்கள் முன்னிலை வகிக்கிறாரு. முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று திமுக வேட்பாளரான கணபதி ராஜ்குமார் அவர்கள் அங்க இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. பதினாலு சதவீதம் அதர்ஸ் சொல்லியிருக்காங்க. நாம் தமிழருக்கு ஒன்பது சதவீதமும், சிங்கை ராமச்சந்திரன் சிங்காநல்லூரை சார்ந்த சிங்கை ராமச்சந்திரனுக்கு வெறும் ஐந்து சதவீத மக்கள் தான் ஓட்டு போடும். ஏன்னா அந்த கேட்டு இந்த அண்ணாமலையே சொல்லியிருப்பாரு, ஒரு கோட்டா சிஸ்டம் வந்துட்டாரு, அப்பா எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏ, அதனால மகனுக்கு சீட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். அப்பேற்பட்ட சிங்காநல்லூர்லயே என்ன சொல்லியிருக்காங்க, இடிஜி சர்வே நிறுவனத்தினுடைய ரிப்போர்ட் படி ஐந்து பர்சன்ட் ஓட்டு மட்டும்தான் அதிமுகவிற்கு சிங்கை ராமச்சந்திரனுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அதிமுகவுடைய அந்த ஓவரால் கால்குலேஷன்ஸ் இருக்கு இல்லையா, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதிமுக அந்த அளவுக்கு பலவீனம் அடைஞ்சிருச்சா? ஏன்னா அண்ணாமலை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. நேத்தி கூட புதிய தலைமுறை கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு திராவிட கட்சி காணாம போகும், திமுக சொல்லல, கண்டிப்பா அதிமுக தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போ அதிமுக அந்த அளவுக்கு படுதோல்வி அடைஞ்சுட்டதா? உங்களுடைய பகுதியில் அதிமுக பலம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அடுத்து வருவோம் பல்லடம். பல்லடத்துல ஐம்பது சதவீத மக்கள் அண்ணாமலைக்கு தான் ஓட்டு, பாஜகவிற்கு தான் ஓட்டு அப்படின்னு அடுத்து சொல்லியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு சதவீத மக்கள் கணபதி ராஜ்குமார் அவர்கள், அதாவது திமுகவுடைய வேட்பாளர் என்றும், பதினாலு சதவீத மக்கள் அதர்ஸ், இவங்க நாலு பேருமே இல்லை அதர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் வேட்பாளருக்கு ஒன்பது சதவீத வாக்குகளும், ஐந்து ஐந்து சதவீதம் மட்டும்தான் மீண்டும் சிங்கை ராமச்சந்திரனுக்கு அதிமுக வேட்பாளருக்கு இந்த சர்வேல கொடுத்திருக்காங்க. கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி அடுத்து வருவோம். அதுல நாற்பத்தி ஒரு சதவீத மக்கள் அண்ணாமலை அவர்களுக்கு என்றும், முப்பத்தி நாலு சதவீத மக்கள் கணபதி ராஜ்குமார் திமுகவை சார்ந்த கணபதி ராஜ்குமார் என்றும், ஆறு சதவீத மக்கள் அதர்ஸ் அப்படின்றும், ஏழு சதவீத மக்கள் நாம் தமிழர் என்றும், பதிமூன்று சதவீத மக்கள் அதிமுக சிங்கை ராமச்சந்திரன் என்றும் கவுண்டம்பாளையத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தொகுதி கோவை சவுத். கோவை சவுத் அதாவது வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இப்போது சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காங்க இல்லையா, அந்த கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில நாற்பத்தி மூன்று சதவீத மக்கள் அண்ணாமலைக்கு தான் ஓட்டு, பிஜேபிக்கு தான் ஓட்டு அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்காங்க. இருபத்தி எட்டு சதவீத மக்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு என்றும், பதினெட்டு சதவீத மக்கள் அதர்ஸ், திமுகவில் அதிமுகவில் நாம் தமிழரும் இல்லை பாஜகவும் இல்லை அப்படின்ட்டு இரு பதினெட்டு சதவீத மக்களும், நாம் தமிழர் என்று ஆறு சதவீத மக்களும், அதிமுகவை சார்ந்த அந்த வேட்பாளர் ஆறு சதவீதம் சிங்கை ராமச்சந்திரனுக்கு ஆறு சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறு சதவீத மக்கள் அதிமுக சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் நார்த் எடுத்தோம்னா அந்த தொகுதியில நாற்பத்தி அஞ்சு சதவீத மக்கள் பாஜக தான் என்றும், இருபத்தி ரெண்டு சதவீத மக்கள் திமுக தான் என்றும், நாலு சதவீத மக்கள் இந்த நாலு பேருமே இல்லைன்னும், நாம் தமிழர் என்று பதினாலு சதவீத மக்களும் பதினாலு சதவீதம் அதிமுக என்றும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால பார்த்தோம்னா இந்த சர்வேவின்படி கோயம்புத்தூர் நார்த் வடக்கு அந்த தொகுதியில மட்டும்தான் அதிமுக அதிகப்படியான வாக்குகளை பெறுகிறது. எவ்வளோ? பதினான்கு சதவீதம். திமுக பார்த்தோம்னா கவுண்டம்பாளையம் தொகுதியில முப்பத்தி நாலு சதவீதம் இருக்கிறதுல ஹையஸ்ட் இந்த சர்வேவின்படி. அண்ணாமலை அவர்களுக்கு பாஜகவிற்கு எது ஹையஸ்ட்னு பார்த்தோம்னா பல்லடம். பல்லடத்துல ஐம்பது சதவீத மக்கள் அண்ணாமலை தான், பிஜேபி தான், மோடி தான் அப்படிங்கறத அடிச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ பாஜகவுக்கு பல்லடம் ஐம்பது சதவீதம், அதிமுகவுக்கு கோயம்புத்தூர் நார்த் பதினாலு சதவீதம், திமுகவுக்கு கவுண்டம்பாளையம் முப்பத்தி நாலு சதவீதம். இதுதான் ஹையஸ்ட், அவங்க அவங்களுடைய ரெஸ்பெக்டிவ் ஹையஸ்ட் எதுன்னு பார்த்தோம்னா இதுதான் அப்படிங்கிறது இந்த சர்வே நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இது கீழே சாம்பிள் சைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பேர் கிட்ட இவங்க சர்வே நடத்திருக்காங்க. நீங்க ரீசெண்டா பாத்தீங்கன்னா இவங்க மட்டும் இல்ல, நிறைய கருத்து கணிப்புகள், நிறைய வீடியோ உலாவுறதை பார்க்க முடியும், கமெண்ட் செக்ஷன்ல எடுத்து பார்க்க முடியும். நியூட்ரல் ஆடியன்ஸ், சாதாரண வாக்காளர்கள், இளம் தலைமுறையினர், first time voters, younger generation people, college going students, இன்னும் அரசியல் என்றால் என்னவென்று தெரியாமல் ஒதுங்கி நின்றவர்கள், இப்படி அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறவராக அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் களமிறங்கியிருக்காரு. ஆல்ரெடி பாஜகவிற்கு சாதகமான தொகுதியாக கோயம்புத்தூர் இருந்த நிலையில் ஒரு ஸ்டார் கேண்டிடேட் என்பது அதுக்கு பூஸ்ட் சேர்க்கும் விதமாக அண்ணாமலை அவர்களுக்கு அனைத்து விதத்திலும் கோயம்புத்தூர் அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்களுக்கு பூஸ்ட் ஆகவும், அண்ணாமலை அவர்களுக்கு கோயம்புத்தூர் என்பது பூஸ்ட் ஆகும். அதாவது காம்ப்ளிமெண்ட்ரின்னு சொல்லுவாங்க. இதனால இதுவா இல்ல இதனால இதுவான்னு தெரியாது, ரெண்டுமே ரெண்டுத்துக்கு சப்போர்ட் பண்ணும். கோயம்புத்தூர் போன்ற ஒரு தொகுதியில அண்ணாமலை போன்ற ஒரு ஸ்டார் கேண்டிடேட் நிற்கும் போது இயல்பாகவே மக்கள் அண்ணாமலை அவர்கள் பக்கம் திரும்புவது என்பது இயல்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. நீங்க பாத்தீங்கன்னா சாதாரண மக்கள், வாலண்டியர்ஸ், எக்கச்சக்கமான வாலண்டியர்ஸ் போய் களத்துல நின்று அண்ணாமலை அவர்களுக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு வீடியோ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒரு சாதாரண முதியவர், யாரென்றே தெரியாது, அண்ணாமலை அண்ணாமலைக்கு இந்த முதியவர் யாரென்றே தெரியாது. அப்பேற்பட்ட முதியவர் இந்த தேசத்தின் மீது இருக்கக்கூடிய காதல்னால மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆக வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தினால அண்ணாமலை அவர்கள் இந்த பாராளுமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளராக ஆக வேண்டும் என்பதற்காக தெரு தெருவா வீதி வீதியா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கையில ஒரு சின்ன பேம்ப்ளெட் வச்சிருக்காரு, போர்டு வச்சிருக்காரு, அண்ணாமலை ஓட்டு போடுங்க, அண்ணாமலை ஓட்டு போடுங்க, உங்களுக்கு என்ன தாத்தா கிடைக்கும், எனக்கு எதுவும் கிடைக்க வேணாம், இந்த கோயம்புத்தூர் முன்னேறினா போதும், இந்த நாடு நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக
ஒரு முதியோரோட பிரச்சாரம் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. தினமும் இவர் கோவை பிஎஸ்ஜி கல்லூரி வாசல்ல கையில அண்ணாமலைக்கு வாக்களியுங்கள் அப்படிங்கிற போர்டை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. அண்ணாமலை மாதிரியான தலைவர்கள் கிடைக்கிறது மிக மிக அபூர்வம்னும், அண்ணாமலை அவர்களால் மட்டும்தான் சமுதாயத்தை மாற்ற முடியும்னும் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள்னு பல பேர்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு வர்றாரு. பல பொதுமக்களும் இவர்கிட்ட வந்து ஆர்வமா பேசுறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, கட்சியோட பின்புலமும் இல்லாம அண்ணாமலை அவர்களோட வெற்றி தான் முக்கியம்னு உழைக்கிற இந்த பெரியவர்கிட்ட இருந்து நமக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், அண்ணாமலைக்கு எல்லா தரப்பு மக்களோட ஆதரவும் களத்துல இருக்குங்கிறது தான்.
இது போன்ற நல்ல உள்ளங்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஆதித்யா டிவியில சொல்லுவாங்க, இது மாதிரி இருக்கிற இந்த மாதிரி ஃபேன்ஸ் இருக்கிற வரைக்கும் உன்னை யாராலும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாத மாதிரி இது போன்ற நல்ல உள்ளங்கள் இருக்கும் வரை பாஜகவையும் அண்ணாமலை அவர்களையும் மோடியையும் யாரும் அசைச்சிக்க முடியாது, கிட்ட கூட வர முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எவ்வளவு வாலண்டியர்ஸ் பாருங்க, அந்த வாலண்டியர்ஸ்க்கு என்ன கிடைக்க போகுது? அவங்க என்ன காசு கொடுத்து கூட்டு வராங்களா? இல்ல கரூர் கம்பெனில இருந்து திமுக மாதிரி ஆள் இறக்குறாங்களா? எதுவும் கிடையாது. அண்ணாமலை ஜெயிக்கணும், தேசம் நல்லா இருக்கணும், மோடி பிரைம் மினிஸ்டர் ஆகணும், அதற்காக என்னுடைய பங்கு என்ன? நான் போறேன், வீதி வீதியா பிரச்சாரம் பண்றேன், அண்ணாமலை நிக்கிறாரா, இதை விட எனக்கு என்னங்க வேணும் அப்படின்ட்டு கோயம்புத்தூர்ல இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா என்னோட ரெக்வஸ்ட் என்னன்னா, இன்னும் பரவலாக பல தொகுதிகள் இருக்கு, அனைத்து இடத்துலயுமே போய் ஒர்க் பண்ணுங்க. அண்ணாமலை அப்படிங்கிறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா ரொம்ப கான்சன்ட்ரேட் அங்க பண்ணி மற்ற இடத்துல பண்ணாம இருக்கக்கூடாது என்பதை ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வச்சு, ஏன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலும் மோடியே நிற்கிறார் என்ற ஒரு எண்ணத்தோட நம்ம வேலை செய்யணும். அண்ணாமலை என்பவர் கோயம்புத்தூர்ல வென்றே தீர்வார், அதற்கு அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஜூன் நான்காம் தேதி இருக்கக்கூடிய அனைத்து திராவிட கட்சிகளுக்கும் மிகப்பெரிய தலையில இடி விழுந்தது போல இருக்க போது தோல்ல துண்டை தலையிலே துண்டை போட்டு ஊரை பக்கம் போயிடுவாங்க போல. அப்படிதான் பயத்துல இருக்காங்க. திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து அண்ணாமலை எப்படியாவது வீழ்த்தி ஆகணும் என்ற கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட சிம்ம சொப்பனமாக அண்ணாமலை அவர்கள் விளங்கி கொண்டிருக்கார். அதே ஒரு அளவுக்கு எல்லா தொகுதியும் மாறணும் இல்லையா? எல்லா தொகுதிகளுக்கும் சமான கான்சன்ட்ரேஷன், ஈக்குவலான கான்சன்ட்ரேஷன் கொடுத்து அனைத்து தொகுதிகளுமே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்காக நம்மால் ஆன வேலையை, நம்மால் ஆன முயற்சியை நாம் செய்வோம் என்பதை ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக உள்ள வச்சுக்கிறேன். இந்த இடிஜி படியே இன்னும் நிறைய நேஷனல் டெலிவிஷன்ஸ்லாம் கருத்துக்கள் நடத்திருந்தாங்க. அப்பேற்பட்ட நேஷனல் டெலிவிஷன்ஸ்லையும் அண்ணாமலை அவர்கள் தான் லீடிங்ல இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் நின்று பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நேத்திக்கு ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், one of the fantastic interviews. AIADMK போட்டு பொழந்து எடுத்தார். இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் அதிமுகவெல்லாம் இவ்வளவு சாடி பேசுனதா நான் பார்த்ததே கிடையாது. புதிய தலைமுறைக்கு அப்படியே ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாரு போல மோடி, நீங்க பேசுங்க நம்ம தான் இனிமே அப்படின்னு சொல்லிட்டார் போல, இனிமே கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டார் போல. அதனால தான் ரொம்ப இயல்பா அவருக்கு என்ன தோணுதோ எதையுமே மூடி மறைக்காம பேச ஆரம்பிச்சார் அண்ணாமலை அவர்கள். ஏன்னா கூட்டணி இந்த தர்மம் ஒரு சில விஷயம் சொல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு நாள் பொறுத்துட்டு இருந்தவர் முதல் முறையாக he open up. So அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகள்ல என்ன தகவலாக இருந்தாலும் சரி உடனுக்குடன் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கோம். மற்ற தொகுதிகளையும் அதை பத்தியும் ஒரு சிறப்பான காணொலி ஒவ்வொரு தொகுதியை பத்தியும் பண்ணலும் ஆசையா இருந்தாலும் மேக்ஸிமம் தொகுதி எலெக்ஷனுக்கு இன்னும் எவ்வளோ ரொம்ப கம்மியான நாட்கள் தான் இருக்கு. எலெக்ஷனுக்குள்ள பண்ணலாம்னாலுமே எலெக்ஷன் தாண்டி வீடியோ பண்ணிட்டே இருப்பியா அப்படின்னு கேட்காதீங்க. கூடிய விரைவில் எல்லா தொகுதியும் உங்க கவர் பண்ண ட்ரை பண்றோம். அதுவரை சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன்ட். வணக்கம், வந்தே மாதரம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?